Hello, இன்றைக்கி நாம் கொங்கு ஸ்டைலில் Pallipalayam chicken பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் oil ஊற்றிக்கிட்டு, oil சூடானதும் 1 spoon கடுகு, 1 spoon உளுந்து, கருவேப்பிலை, நீள நீளமாக வெட்டின சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே சேர்த்துக்கலாம், அப்போ தான் டேஸ்ட் செமையாக இருக்கும். சின்ன வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌனாக வதங்கினதுக்கப்புறம் இதில் விதையை நீக்கின வரமிளகாய், நான் இங்கே ஒரு 6லேருந்து 7 வரமிளகாய் யூஸ் பண்ணியிருக்கேன். அடுத்தது நீள நீளமாக கட் பண்ண தேங்காய். இது எல்லாம் ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் நாம் குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கிற சிக்கனை ஆட் பண்ணிக்கிறோம். இங்கே நான் 1/2 கிலோ சிக்கன் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போது சிக்கனில் 1 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் உப்பு போட்டு நல்லா கலந்துக்கலாம். சிக்கன் கொஞ்சம் தண்ணி விடுற வரைக்கும் ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சிடலாம். இப்போ சிக்கன் நல்லா தண்ணி விட்டுருச்சு. இதில் 1 ஸ்பூன் காஷ்மீரி சில்லி நான் ஆட் பண்ணியிருக்கேன். இதில் 1 கப் தண்ணி விட்டு ஒரு 15 to 20 minutes மூடி வச்சிடலாம். சிக்கன் ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு. இதுக்கப்புறம் அந்த தண்ணியை சுண்டுறதுக்காக மூடி போடாமல் ஓப்பனில் வேக வைக்கலாம். நம்ம Pallipalayam chicken ரெடி. நம்ம பள்ளிபாளையம் சிக்கனை சாதத்தோடையும் தோசை, சப்பாத்தி, இட்லி எதோடையும் சேர்ந்து சாப்பிட்லாம்.